ஏன்டி புள்ள அழுதுகிட்டே இருக்குது?
என்னன்னே தெரியலங்க, காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்கு.
என்னுடைய லட்சியம் அப்படின்னு பார்த்தா என் பேரன் பேத்தி தமிழ்நாட்டில் வளர்ந்து ஓட்டபிள் ஏஜுக்கு வரும் பொழுது இங்க பாரதிய ஜனதா கட்சி ஆண்டுகிட்டு இருக்கணும்.
ஆரம்பிச்சிட்டாரு, இனிமே குழந்தை அழுகி நிறுத்திடும்.
ஜன்மானாலும் நீ இல்லாம நான் இல்லடி.
பரதநாட்டிய மேடையிலிருந்து அரசியல் மேடைக்கு வந்துள்ள மதுவந்தி அவர்களைத்தான் இன்று நாம் சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம்.
மிஸ்டர் தோத்தாத்ரி
டைம் இல்ல.
சோ உங்க அரசியலுக்கு வருவோம் எப்பவுமே பரபரப்பா தான் இருக்கீங்க.
வாங்க.
சரி, மதுவந்தியுடைய லட்சியம் என்ன?
ஒண்ணுமே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லாத உனக்கு எதுக்குடா வீடு வாசல ரோட்ல போய் படுக்க வேண்டியதானே?
எம்எல்ஏ ஆகிறதா, எம்பி ஆகிறதா?
என்னடா கேட்ட?
எம்எல்ஏ ஆகிறதா, எம்பி ஆகிறதா?
போடா போடா, வேலையை பார்த்து போடா. சிங்கிள் டீ குடிக்க வக்கில்லாம டீ கடை முன்னால போய் குரங்கு பட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என் பேரன் பேத்தி தமிழ்நாட்டுல வளர்ந்து ஓட்டபிள் ஏஜுக்கு வரும் பொழுது இங்க பாரதிய ஜனதா கட்சி ஆண்டுகிட்டு இருக்கணும்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நான் ஒரு அடிப்படை அங்கத்தினர், I'm Karyakarta of BJP.
இருந்துட்டு போ.
இங்க தேசியமும் தெய்வீகமும் கலந்த ஒரு அரசாங்கம் தமிழகத்துக்கு வரணும்.
என்ன வீரப்பா மாதிரி சிரிக்கிறானுங்க? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டா?
நான் புள்ளைய கூட சொல்லல, பேரம்பேத்தின்னு சொல்றேன்.
உங்களுடைய தலைவருடைய ட்விட்டர் ரீட்வீட் பண்றீங்க.
நான் மட்டும் இல்ல, பல பேர் அதை செய்யறோம்.
குஜராத்தில் குதிரை வாங்கி வளர்த்ததுக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனை அடிச்சு கொன்னதுக்கு ஒரு கருத்தை போட்டு இழுத்துருக்கலாமே. அதையெல்லாம் ஏன் நீங்க கண்டிச்சு உங்க ட்விட்ரு போடுறதில்ல? பொழுது போலேன்னா இமயமலையில் போய் சொற்று போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இங்கே ஏன் ட்விட்டர் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு அதுவா வேலை?
பிரைம் மினிஸ்டர் வந்தா ஏர்போர்ட்ல போய் ரிசீவ் பண்றீங்க.
நான் அந்த மாதிரி கேட்டதே கிடையாது. பிரைம் மினிஸ்டர் எப்ப வந்தாலும் போய் நிக்கிற மூஞ்சில ஒரு மூஞ்சி நான் கிடையாது.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் social media is so rampant. So நம்ம கொஞ்சம் தும்பினாலே அதில் வைரல் ஆகுது வீடியோஸ்.
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வந்த உடனே உங்களை பார்த்து நமஸ்காரம் சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் சைட் அடிச்சுட்டு தான் நமஸ்காரம்
முருகா ஞான பண்டிதா, இப்ப புரியுதா? இந்த அப்பா பொண்ணை வச்சுக்கிட்டு ஒரு அப்பா ஒருத்தங்க கிட்ட இதை சொல்றாருன்னா வேற எங்க நடக்கும்?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
வைரல் வீடியோஸ்க்கு என்ன பண்ணலாம், எப்படி யாரையாவது கிளப்பி விடலாம்.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
எத்தையாவது சொல்ல வைக்கலாம், அதை வச்சு எப்படி ஒரு மீமை கிரியேட் பண்ணலாம்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
இப்போ உங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு அடிப்படையான கேள்வி கேட்கிற ஜேர்னலிஸ்டே நான் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
That's the honest truth.
ரொம்ப தூக்கி வச்சு பேசுறானே, நம்ம பவரை காட்டிட வேண்டிதான்.
உங்க கட்சிக்கு சமீப காலத்துல வந்தவங்க எல்லாம் பாருங்க, சினிமால இருந்து ஃபீல்ட் அவுட் ஆனவங்க, சினிமா வந்து போனி ஆகாதவங்க.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
உலகத்துக்கே தெரியும்டா நாரப்பல.
ராதா ரவி வந்து சமீபத்துல ஒரு கூட்டத்துல வந்து மோடி அக்யூஸ்டு.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அது அவங்களோட, நீங்க ராதாரவியை போய் இன்டர்வியூ எடுத்து அவர் ஏன் அப்படி பேசினாருன்னு அவரை கேளுங்க.
இல்ல உங்க
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு.
என்ன கேட்காதீங்க, அதுக்கு நான் பதில் கொடுக்க மாட்டேன்.
இல்லைங்க, நான் கேட்கறது இல்ல, உங்க கட்சியில் தானங்க அவர் இருக்காரு.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டேனா?
ஓகே, ரைட்டு, தப்பு எல்லாரும் எவ்ரிபடி ஹேஸ் பீப்புள். நானே சில டைம் பேசியிருக்கும் பொழுது தப்பு பண்ணியிருக்கேன்.
8000 கோடி மக்களுக்கு 5000 கோடி அவங்க அக்கவுண்ட்ஸ்ல கிரெடிட் ஆயிருக்கு.
நாக்கு உளறிச்சுன மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
சோசியல் மீடியால நிறைய மீம்ஸ் போடுறது, கண்ணாமண்ணான்னு கிண்டல் அடிக்கிறது, உங்களை ஒரு கண்டென்ட் கொடுக்குற பெண்மணியாவே ஆக்கிட்டாங்க.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அசிங்கமா இருக்குடா.
இதெல்லாம் கவனிக்கிறீங்களா நீங்க?
இதை விட I don't bother, I know, but at the same time இதை பார்க்குற அதே மக்கள் தான் நான் பேசுகிற உண்மைகளையும் பார்க்குறாங்க.
அதெல்லாம் போய் சிரிங்க சிரிங்க.
இதை விட எல்லாம் தமிழிசை மேடம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ஒன்று ரெண்டு இல்லை. மீம் போடுறீங்களா, சந்தோஷமா இருந்துட்டு போங்க தம்பிங்களா. ஆனா நீங்க அந்த மீம் போடும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையும் அதே சோசியல் மீடியால தான் it's available.
பிராமணர்கள் தான் புத்திசாலிகள்,
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
புத்தி வந்து அறிவு வந்து விசாலமானது, அந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க.
இல்ல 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 இல்ல, கிடையவே கிடையாது. நான் வந்து பிராமின்ஸ் மட்டும்தான் அதி புத்திசாலிகள் என்று சொல்லவில்லை.
வலிமை பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி, ரொம்பவே ஜாஸ்தி. Actually they very smart. Calculation, ஸ்லோகங்களை மனப்பாடம் பண்ணி சொல்கிறதோ பூஜைகள் பண்ணுறதோ உங்களுக்கே தெரியும். They're very good with that.
Simrans, என்னடா இது, என்னம்மா இது?
சரி.
இன்னி வரைக்கும் என்னை பத்தி போட்ட ஒரு மீமுக்கு நான் மறுப்பு கொடுத்து நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இருந்துட்டு போமா, ஜாலியா இருந்துட்டு போ.
Super bro, super super bro.